பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாமதான் ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடத்த போதும் ஏன் ஆளுநர் வழியில் வரவில்லை

सर टिट्टा मिट्टी पाली बांगी ने मंडरा नाम बस बोल लो आगे आगे बोल आवत नाम आगे बोला था और आदिला हाँ ये ले

അറമായിട്ട് കേറി ഇരിക്കി. അജ്ജുദോടുകൂടി ഇങ്ങള് കലക്കി നടന്ന് കേറുവാംഗല്ല. നങ്ങളെ വ്രതവീന നേ ഇളവണിക്ക് പോകണം. നേമ ബൈക്കല്ല ഇല വന്നതോ ബല്ലന്നേ കിരാ. നേ നേ ബൈക്കല്ല നേ നീതിയേ കിുവേ. അജ്ജുദോ നേ നീതിയേ കിുവേ. നീ ബൈക്കല്ല നേ പറയില്ലേ പാ അപിട. കടം കളങ്ങ ബൈക്ക്. കടം കളങ്ങു. ആനൽ കടത്തത് കുറിയവല്ല ഇരിക്കുന്ന. നങ്ങളെ അומഴി ഓടുന്നുണ്ടாங்கன்றാ നങ്ങളെ കേൾക്ക്. എന്തേ കഴുവണോടാൻ വേണ്ടി यो भनेर हो र भन्दै भन्दै हो आङे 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 न त कुन कुन के भन्दै छ र भन्दै छ நாங்கள் உள்ள தூரம் இல்லேருந்து கத்திரிக்கால மரம் இல்லையா அவை அங்கே வரமாடிமோன்ற மாதிரியா அவள் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்போ அந்த அளவுக்கு எங்களோட அரசு உத்தியோகத்திற்கு அவர் அரசு உயர் அதிகாரிகளுக்கு பாதா போ வழங்குறதுக்கு எங்களோட போலீஸ் அதிகாரி நிற்கணும் எங்களுக்கு எங்களை வந்து கீழ் மட்டமாக எல்லாம் தரங்குறைவான இடத்துல வந்து பா வச்சிருக்கணும் சொல்கிற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே எனக்கு ஒரு பட்டதாக்குள்ள அனுபவமாக இருக்குது குழந்தைங்கள இப்போ எல்லா இடத்து எல்லா பட்டதாமலும் குழாயும் குழானோம் இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும் என்ன முடிவெடுக்கணும் உண்டு நாங்கள்

കുടുംബത്തിലും <laughs> പിടിക്കില്ല

હા હું છે

வெளிய வந்து ரோமா ரோமா वञे Or எனக்கு வரது. நீங்க சொன்னது புரிஞ்சுகிட்டேன் சார். நான் இதில இதலாம் நிக்கிறதேன் என்னடா ரோடே இது. இங்க ரோடே போகுது. அதுக்குள்ள நான் உள்ள வந்து போறேன். பதில தான் நான் சொல்றேன். வேற ஒரு بلاக்கம் செகிரி. என்ன நானே இல்ல சார். நான் பாயிண்ட் பாயிண்ட் இல்லங்க. பாயிண்ட் தான் இல்ல. இப்படி சொல்ல வேண்டியதுக்கு என்னடா பாபு ஊளைக்குமா? நென ஊத்துறோம். பட் நான்

ஜம்பு <laughs> எக்ஸாம் <laughs> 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 <laughs>

சரியா வரது எங்களுக்கு வடமான ரீதியாக இருக்கிற வேலை இல்லா குறையாவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்கிறோம் பொறுமுறை எப்படி உருவாக்க போகணும் என்று சொல்கிற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு அதை சொல்லணும் அதுக்காக வந்து அவர் நேரம் வந்து எங்களுக்கு மீதியாவில் வந்து கதைக்கணும் இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து வந்துருக்கீங்களா அதே மாதிரி அவர் மீடியா வந்து கதைச்சு எங்களோட சமூகங்களுக்கு எங்கள் சார்ந்த பிரச்சனைகளால் தெளிவுபடுத்த வேணும் என்ற தேவைப்பட வேண்டிய இருக்குது அப்போ ஆகவே அவர் இங்கே வந்து எங்களோட கதைக்கணும் மீடியா ஒன்றால் கதைக்கணும் வரும் இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார் இப்படி நீங்கள் நிற்கிறீர்கள்னு சொல்லி ஆளுநரில் தெரியப்படுத்தப்பட்டது உங்கள் பிரதிநிதிகளை வந்து சார் லாஸ்ட் டைமும் சந்திக்குமாறு அப்படித்தான் போய் மீட் பண்ணிடுறாங்க எங்களுக்கு பதிவுஸ்ஃபை இல்லை திருப்தி இல்லை எங்களுக்கு வந்து அதை நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் குழிக்கு தான் வேலை செய்கிறோம் வேலையில் விட்டு விட்டு வந்து திருப்பி அடுத்தம் கொடுக்குறதுக்கான ஒரு கவன ஈர்ப்புக்கான தொடர்ந்து தொடர்ந்து ரோட்டில் நிற்கிறோம் நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம் நிறைய இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும் எங்களுக்கு எப்போ நியமனம் கிடைக்கும் எத்தனை பேருக்கு கிடைக்கும் தான் எங்களுடைய கேள்வி இதுக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சைலண்ட்டாகவே போவோம் ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே பப்ளிக் மீட்டிலையும் நாங்கள் சண்டிவேராக வந்து மீட் பண்ணணுமேட்டு சொல்கிறது என்ன என்று தெரியலை சார் இப்போ நாங்கள் எல்லாேருமே வந்து மீட் பண்ணலாம் இப்போ உண்டு அவர் வந்து இதில் இதே இடத்துல வந்து நின்றா கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை மீடியா அறிக்கை மீடியாவுக்கு முன்னால் ஒரு பதில் சொ அண்டேகங்கள் சொன்னால் பதில் அப்படியே சொன்னால் போதும் நாங்கள் என்னமா ஏதாவது நடக்க போதோ ஏன் ஆளனர்வளிலே வரவில்லை மீரியாவை ஏங்கூட்டி கொண்டு போகானுமதிக்குனமில்லை அப்ப மீரியாவை எதாவது காசிஞ்ஜி மண்டதுகாக அப்படி செய்றாரோ தனி வந்து சொல்றத நாலே இல்ல சொல்லலாம் தானே அவ

தெரியும் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்துருப்போம்

நாங்கள் இவ்வளவு தூரம் இல்லை கத்திரால மரம் இல்லையா அவையில அங்க வர மாட்டேங்கிற மாதிரி அவை சொல்லி கொடுத்து போயிருக்காங்க அந்த அளவுக்கு எங்களுடைய அரசு உத்தியோகத்தருக்கு அரசு உயர் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரம் நிற்கணும் எங்களுக்கு எங்களை வந்து கீழ்மட்டமாக தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும் இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே எடுத்து ஒரு பட்டதாரிகளான பொதுவாக இருக்கு விளங்கலாம் இப்ப எல்லாரும் எல்லா பட்டதாரும் இப்ப இந்த இடத்துல நாங்க என்ன முடிவெடுக்கணும் என்ன முடிவு எடுக்கணும் ஒன்று நாங்கள்

<laughs> Sir, we are not terrorists. Uh, we are having any uh, in instrument of weapons. <coughs> we are educated, degree holders.

குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே உங்களோட புள்ளையில நீங்க பருத்திக்க முடியுமா இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்பன் நான் மேல சட்டத்துக்குரியாவது <Cornell> <notamment Saint> <ge>

எல்லாரும் பாதி பார்க்கிறது ஆடு रोमादे हटादे रोमे रोमा

அண்ணே நீங்க அது கேக்குங்க சார் நல்ல காண்டாக்ட் கேக்குமாங்க நீங்க சோ கொஞ்சம் புரிஞ்சுடுங்க சார் நான் இதுல இதுல நிக்கிறத என்ன பண்றாங்க ரோட இதுல அங்க ரோடரி போகுது நான் பாதிய சொல்லல இல்லைன்னா போயிடுவோம் பாதிய தான் நாங்க சொல்றோம் ஒரு بلاக்கம் செக்கிறேன் என்ன நானே இல்ல சார் நான் பாதிய சொல்லலங்க பாதிய சொல்ல நீங்க பத்தி கேட்கறானே بابا ஊளை போடுமா இல்லை ஊளை போடுறோம் பட் நான் கேக்கிட்டேன் ஹ என்ன ஊளை சேக்க போறீங்களா இல்ல எல்லா மூளைய தडकற தडकற வந்து ஊளை சேக்கிறதுக்குமே

ஜ <laughs> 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 <laughs>

சரியா வர்றது எங்களுக்கு வடமான ரீதியாக இருக்கிற வேலை இல்லா குறையாவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்கிற பொருளை எப்படி உருவாக்க போகணும் என்று சொல்கிற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு அதை சொல்லணும் அதுக்காக வந்து அவர் நேராக வந்து எங்களுக்கு வந்து கதைக்கணும் நீங்க வந்து நான் இப்போ வந்து வந்துருக்கிறீங்களா அதே மாதிரி அவர் மீ வந்து கதைச்சு எங்களோட சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளாவது தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்படவிட்டே இருக்குது அப்போ ஆகவே அவர் இங்கே வந்து எங்களோட கதைக்கணும் மீடியா வந்தாலும் கதைக்கணும் வரும் இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார் இப்படி நீங்கள் நிற்கிறீர்கள் சொல்லி ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது உங்கள் பிரதிநிதிகளை

நிறைய இதால் பாதிக்கப்பட்டிருக்கோம் பொருளாதார ரீதியிலாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும் எங்களுக்கு எப்போ நியமனம் கிடைக்கும் எத்தனை பேருக்கு கிடைக்கும் தான் எங்களுடைய கேள்வி இதுக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சைலண்டாகவே போவோம் ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே பப்ளிக் மீட்லேயும் நாங்கள் சண்டி பேரெலாம் வந்து மீட் பண்ணணுமெண்ட்டு சொல்கிறது என்ன விஷயமாட்டு தெரியலை சார் இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம் இப்போ உண்டு அவர் வந்து இதில் இதே இடத்துல வந்து நின்னால் கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை மீடியா அறிக்கை மீடியாவுக்கு முன்னால் ஒரு பதில் சொல் அண்டேகங்கள் சொன்னால் பதிலை அப்படியே சொன்னால் போதும்